பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா 2025ஆம் ஆண்டு பாகம் 3. பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22, 23, 24 தேதிகளில் மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அந்த வீடியோ தொகுப்பினை நாம் பார்த்து வருகிறோம். சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்ததாக நான் ஏற்கனவே முதல் இரண்டு பாகங்களில் சொல்லியிருந்தேன். ஆனால் முதல் இரண்டு பாகங்களிலும் எந்த பிரச்சனையும் இன்றி மிகவும் சிறப்பாகவே நடைபெற்றுக் கொண்டிருந்தது கோவில் கொடைவிழா. திங்கட்கிழமை இரவு நடந்த பூஜை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திங்கட்கிழமை இரவு முழு சாஸ்தாவிற்கான ஒரு பூஜை. அதில் sastha வந்து ஆடி உடனே பெருமாளாக மாறி அனைத்து தெய்வங்களையும் perumal தான் அழைப்பார். அந்த வகையில் வெண்ணிமலை சாஸ்தாவாக வந்து ஆடிய அதே நபர் பெருமாளாக மாறி ஆடியதை கரண்ட இரண்டு பாகங்களில் நாம் பார்த்தோம். அதன் பிறகு perumal சுவாமி ஒவ்வொருவரையாக அழைக்க ஆரம்பித்தார். தற்போது amman சுவாமியை அழைக்கிறார். ஏனோ உடனே amman சாமியும் வரவில்லை. perumal சுவாமியும் முத்தாரம்மையை நோக்கி திருநீரை வீசி வா என்று அழைத்தார். அடுத்த கணம் amman சாமி ஆடும் நபர் கோவில் வாசல் அருகே நின்று ஆராதனையில் ஆட ஆரம்பித்தார். சில நிமிடங்களுக்கு பிறகு அவர் உள்ளே வந்தார். perumal அழைத்து எந்த தெய்வமும் வராமல் இருக்க முடியாது, வந்தே தீர வேண்டும். அப்படித்தான் இம்முறையும் perumal அழைத்ததும் amman வந்தார். பெரிய நாயகிபுரத்தில் அமைந்திருக்கும் பெரிய நாயகி பத்திரகாளி amman. இங்கு amman தான் எல்லாமே. மூத்தவராக பெரியவராக perumal சுவாமி இருக்கிறார். முதன்மை கடவுளாக sastha இருக்கிறார். எப்போதும் முதல் பூஜை சாஸ்தாவிற்கு தான். சாஸ்தாவிற்கு பூஜை கொடுத்ததும் sastha வந்து விடுவார். sastha வந்து ஆடியதும் சிறிது நேரத்திலே அவர் perumal சுவாமியாக ஆடி அனைத்து தெய்வங்களையும் அழைப்பதுதான் வழக்கம். இந்த வருடமும் அதுதான் நடந்தது. பொதுவாக அந்த வில்லிசை பாடல் sastha பிறப்பு வரும்போது sastha பிறந்து ஆடுவார். ஆனால் இம்முறை அது நடக்கவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. மறுபடியும் வில்லிசை இசைக்கப்பட்டு sastha பிறந்து ஆடினார்.
சாஸ்தாவாக பிறந்தவர் மீண்டும் perumal சுவாமியாக ஆடி தற்போது அம்மனையும் அழைத்தார். சாமி ஆடும் நபர்கள் சாமி ஆடி உள்ளே வரும்போது எப்போதும் கோபத்திலே வருகிறார்கள். அது ஏன் என்பதும் புரியவில்லை. paththirakaali அம்மனை அழைக்கும் போது amman வரவில்லை. மாறாக முத்தாரம்மனாக வந்து ஆடி மறுபடியும் பத்திரகாளிக்கான வில்லிசையை பாடச் சொல்லி amman சாமி ஆடும் நபர் மூன்று amman முன்பும் சென்று திருநீர் வீசி தன் நெற்றியிலும் பூசிக்கொண்டு மூன்று அம்மனையும் தன்னோடு இணைத்துக் கொண்டு ஆடினார். திங்கட்கிழமை இரவு நடக்கும் பூஜையில் sastha வந்து ஆடி பெருமாளாக மாறி amman sudalai kaalan என எல்லோரையும் அழைத்து அதன் பிறகு muththaaramman தலையில் திருநீறு கப்பறையுடன் ஆடுவது வழக்கம். அதுதான் இந்த வருடமும் நடந்தது. ஆனால் உங்களுக்காக சில சுவாரஸ்யமான சம்பவங்களும் இந்த வீடியோவில் நிறைந்திருக்கிறது. perumal சுவாமி அம்மனை அழைத்து amman தற்போது ஆவேசமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் amman வந்ததும் sudalai ஆண்டவர் வர வேண்டும். ஏனோ இன்னும் sudalai வரவில்லை. தற்போது perumal சுவாமி சுடலையை அழைத்தார். sudalai மாட சுவாமிக்கு தீபாராதனை காட்டி அதனைத் தொடர்ந்து தற்போது பூசாரி kaalan சுவாமிக்கும் தீபாராதனை காட்டிக் கொண்டிருக்கிறார். தற்போது perumal சுவாமி sudalai மாடனை நோக்கி திருநீர் வீசி sudalai மாடனை அழைக்கச் செல்கிறார். வாசல் நோக்கி செல்கிறார். ஆனால் அதே வேளையில் அங்கே kaalan சுவாமி ஆடிக்கொண்டிருக்கிறார். காலனுக்கு பூஜை கொடுக்கப்பட்டதும் kaalan சுவாமி வந்து அங்கே ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் sudalai மாட சுவாமி ஆடும் நபர் இன்னும் வாசலில் காணவில்லை. sudalai வந்த பிறகுதான் kaalan சுவாமி வருவார். ஆனால் இன்று ஏனோ இன்னும் sudalai மாட சுவாமி வரவில்லை. kaalan சுவாமி வெளியே ஆடிக்கொண்டிருக்க perumal சுவாமி சுடலையை அழைத்து sudalai நோக்கி திருநீரை வீசி அதை கொண்டு போய் வாசலில் ஆடிக்கொண்டிருந்த kaalan சுவாமிக்கு வீசினார். kaalan சுவாமி தற்போது sudalai மாட சுவாமியாக உள்ளே வருவார்.
perumal சுவாமிதான் sudalai மாட சுவாமி அழைக்கும் திருநீரை கொண்டு போய் kaalan சுவாமி ஆடும் நபர் மீது வீசினார். தற்போது அவர் sudalai மாட சுவாமியாக வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். என்ன ஒரு ஆவேசமான ஆட்டம்! ஆனால் தற்போதுதான் ஒரு சம்பவம் அரங்கேறியது. sudalai மாட சுவாமி ஆடும் அந்த நபரும் உள்ளே வந்தார். இதுவரை தனது உடம்பில் இருக்கும் சட்டையை கலத்தி perumal சுவாமியோ அல்லது amman சுவாமியோ பெர்மிஷன், அதாவது அவர் உள்ளே வர அனுமதி கொடுத்த பிறகுதான் வந்திருக்கிறார் sudalai மாட சுவாமி. ஆனால் இம்முறை அது நடக்கவில்லை. ஏனென்றால் sudalai மாட சுவாமியாக ஏற்கனவே kaalan சுவாமி ஆடும் நபரை perumal சுவாமி உள்ளே அழைத்து விட்டார். தற்போது ஆவேசமாக sudalai மாட சுவாமி ஆடும் நபரும் உள்ளே வந்து நிற்க amman சுவாமியும் perumal சுவாமியும் அவருக்கு திருநீறு பூசிவிட்டு kaalan சுவாமி ஆடும் நபரை kaalan சுவாமியாக மாற்றிவிட்டனர். அடுத்த கணம் அவர் kaalan சுவாமியாக அங்கே சென்று ஆடிக்கொண்டிருந்தார். sudalai மாட சுவாமி ஆடும் நபருக்கும் திருநீறு பூசி அவரை சுடலையாக மாற்றிவிட்டனர் அம்மனும் perumal சுவாமியும். அதனைத் தொடர்ந்து sudalai மாட சுவாமி சிலையின் முன்பாக நின்று அவர் ஆவேசமாக ஆடிக்கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் sudalai மாட சுவாமி வந்தவுடன் அவருக்கு வெற்றிலையில் கற்பூரம் ஏற்றி கொடுப்பது வழக்கம். அதுதான் தற்போதும் நடந்தது. ஆனால் சாமி ஆடும் நபர்கள் மிகவும் ஆவேசமாகவே காணப்பட்டனர். அதனால் தான் இந்த வருட கொடை விழாவில் சிறு சலசலப்பும் வந்து சேர்ந்தது. தற்போது அங்கே kaalan சுவாமி ஆடிக்கொண்டிருந்தார். இங்கே sudalai மாட சுவாமி ஆடிக்கொண்டிருந்தார். sudalai மாட சுவாமி ஆடு நபர் கையில் திருநீருடன் kaalan சுவாமி பீடத்தை நோக்கி சென்றார். அங்கே சென்று திருநீறு வீசிவிட்டு அங்கிருந்த திருநீரை எடுத்து kaalan சுவாமிக்கும் பூசிவிட்டு மேளத்தை நிறுத்தச் சொல்லிவிட்டு, நீ எப்போதும் இங்கேதான், அங்கே இல்லை என்று sudalai மாட சுவாமி சிலையை நோக்கி கையை காட்டிவிட்டு வந்துவிட்டார். கொடை விழாவின் ஆரம்ப நாள் திங்கட்கிழமை இரவே இந்த சலசலப்பு ஏற்பட்டது. இதற்கான காரணம் யாருக்கும் புலப்படவில்லை. ஒவ்வொரு முறையும் perumal சுவாமி வந்து அம்மனை அழைத்த கணம் sudalai மாட சுவாமியும் வருவது வழக்கம். இம்முறை அப்படி நடக்காதது ஏன் என்று தெரியவில்லை. sudalai மாட சுவாமி வந்த பிறகுதான் kaalan சுவாமி வருவார். kaalan சுவாமி வந்த பிறகு sudalai மாட சுவாமி அவருக்கு திருநீறு பூசி பந்தம் கொடுப்பார். ஆனால் இம்முறை அதுவும் மாறிவிட்டது. kaalan சுவாமி வந்ததும் அவர் கையில் பந்தம், அவரும் வந்து ஆட ஆரம்பித்தார்.
ஆனால் இன்னும் sudalai மாட சுவாமி பந்தம் பிடித்து ஆடவில்லை. ஆனால் ஏற்கனவே வந்து அவர் kaalan சுவாமிக்கு திருநீறு பூசிவிட்டு சென்று விட்டார். இதனால் அவரும் பந்தத்தை வாங்கி ஆட ஆரம்பித்தார். மறுபடியும் sudalai மாட சுவாமி ஆவேசமானார். சாமி ஆடும் நபர்கள் கோபப்படக்கூடாது, அமைதியாக பேச வேண்டும். ஆனால் இம்முறை அது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருந்தது. சாமி ஆடும் நபர்கள் ஆத்திரப்பட்டார்கள், கோபப்பட்டார்கள். ஏன் என்பது புரியவில்லை. sudalai மாட சுவாமியை அழைத்த போது வராத காரணத்தினால் kaalan சுவாமியாக ஆடிக்கொண்டிருந்தவருக்கு திருநீறு போட்டு சுடலையாக அழைத்தவர் perumal. ஆனால் perumal வாயே பேசாமல் அமைதியாக ஒதுங்கி சென்று கொண்டே இருந்தார். amman சுவாமியும் sudalai மாட சுவாமியும் ஆடும் நபர்கள் மட்டும் ஆவேசப்பட்டார்கள். ஆனால் kaalan சுவாமியாக ஆடிக்கொண்டிருந்தவர் உள்ளே சுடலையாக வந்து அவரை kaalan சுவாமியாக மாற்றிவிட்ட போதும் அவர் அமைதியாக ஆடிக்கொண்டுதான் இருந்தார். perumal சுவாமி எதுவும் தெரியாதது போல் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருந்தார். மேளத்தை அடிக்கச் செய்து sudalai மாட சுவாமியையும் amman சாமியையும் ஆடச் செய்தார்கள் பக்தர்கள். perumal சுவாமியும் kaalan சுவாமிக்கு திருநீறு பூசிவிட்டு அவருக்கான அனுமதியை கொடுத்து ஆட வைத்தார். sudalai மாட சுவாமியும் தற்போது ஆவேசமாக ஆட ஆரம்பித்தார். பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா வருடத்திற்கு ஒரு முறைதான் நடைபெறும். ஆனால் சில சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பங்குனி உத்திர திருவிழா நடைபெறும். வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் கோவில் கொடைவிழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் புதன்கிழமை சுடலமாட சுவாமிக்கென்று ஒரு கூட்டம், பக்தர்கள் கூட்டம் வந்து சேரும். என் அன்பு நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். sudalai மாட சுவாமி கையில் 2 பந்தங்களுடன் ஆவேசமாக ஆடினார். perumal சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி, amman சுவாமி என அனைவரும் சேர்ந்து வட்டமாக ஒரு ஆட்டம் ஆடுவார்கள். அதை பார்ப்பதற்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும்.
திங்கட்கிழமை இரவு நடந்த இந்த பூஜையில் வெண்ணிமலை சாஸ்தாவிற்கான அந்த பூஜை நடைபெற்றது. வெண்ணிமலை sastha அவரும் வில்லிசை பாடல் இசைக்கும் போதே வந்து செல்வார். ஆனால் இம்முறை வரவில்லை. அங்கிருந்தே ஆரம்பித்தது இந்த சலசலப்பு. அதனைத் தொடர்ந்து தனியாக அவருக்கென்று பாடல் பாடி மறுபடி அவரை வரவழைத்து perumal சுவாமியாக ஆடித்தான் அனைத்து தெய்வங்களையும் வரவழைத்தார். தற்போது perumal சுவாமி அமைதியாக sudalai மாட சுவாமிக்கு தனது கையில் இருந்த காப்புகளை கலத்தி போட்டார். அதனைத் தொடர்ந்து அப்படியே kaalan சுவாமிக்கும் கையில் மாட்டிவிட்டார். அதனைத் தொடர்ந்து இனி amman சுவாமி தலையில் திருநீறு கப்பரை எடுத்து ஆட வேண்டும். அதற்கும் perumal சுவாமி 3-4 முறை பெர்மிஷன் கொடுத்தும் amman சாமியும் உடனடியாக திருநீறு கப்பரையை எடுக்கவில்லை. ஆனால் amman சுவாமியும் சிறிது நேரம் ஆடிவிட்டு அதன் பிறகுதான் வந்து திருநீறு கப்பரையை எடுத்து ஆட ஆரம்பித்தார். அதன் பிறகுதான் பக்தர்கள் மனதிலும் மகிழ்ச்சி பொங்கியது. ஏனென்றால் நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். perumal சுவாமி, amman சுவாமி, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி என அனைவரும் சேர்ந்து ஒன்றாக ஆடிய அந்த தருணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. அதுவரை இருந்த சின்ன சலசலப்பு அனைத்தும் மாறி பக்தர்கள் அனைவரும் சந்தோஷமாக பார்த்து மகிழ்ந்தனர் சாமியாட்டத்தினை. பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழாவின் சிறப்பே சாமியாட்டம்தான். sudalai மாட சுவாமியின் ஆட்டத்தை காண வேண்டுமென்றே பக்தர்கள் குவிந்திருப்பார்கள். பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் தெய்வங்கள் அனைத்தும் மிகவும் உக்கிரமாகவே இருக்கின்றன. வரும்போது ஆவேசமாகவே வருகின்றன. அதன் பிறகு அமைதியாக அவர்கள் ஆடும் ஆட்டம் அவ்வளவு அருமையாக இருக்கும். sudalai மாட சுவாமி எப்போதுமே ஆவேசமாக காணப்படுவார். ஆனால் அவர் முகத்தில் ஒரு புன்சிரிப்பும் எப்போதும் பார்க்க முடியும். இதைத்தான் பக்தர்கள் எப்போதும் விரும்பி பார்த்து மகிழ்வார்கள்.
தற்போது அந்த சிரிப்பினையும் அந்த ஆட்டத்தினையும் பார்க்க முடிகிறது. பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் மூலஸ்தானத்தில் amman உள்ளார். அவருக்கு காவலாக அவரது மகன் sudalai மாட சுவாமி இருக்கிறார். இங்கே paththirakaali அம்மனும் sudalai மாடனும் தான் சக்தி வாய்ந்தவர்கள். பெரியவராக perumal சுவாமியும் முதன்மை கடவுளாக முதல் பூசையை ஏற்றுக்கொள்பவராக சாஸ்தாவும் வெண்ணிமலை ஐயனாரும் இருக்கின்றனர். அதேபோல் பெரிய பூதம் vedhalai சாமியும் kaalan சுவாமியும் கால பைரவரும் இங்கே இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே முதல் பாகத்தில் சொல்லியிருந்தேன். இங்கே மூன்று அம்மனுக்கும் வேதாளைக்கும் சேர்த்து ஒரே சாமிதான் ஆடுவார். என் அன்புக்குரிய நண்பர்கள் அனைவரும் தொடர்ந்து வீடியோவை நீங்கள் பார்த்து மகிழுங்கள். இன்னும் பல சுவாரஸ்ய சம்பவங்கள் இருக்கின்றன. சின்ன சின்ன சலசலப்புகளும் இருக்கின்றன. kovilkodai விழா ஊரில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். இந்த வருடம் அந்த திருவிழா மகிழ்ச்சியாக இருந்ததா என்பதை நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்தால் தெரியும். தற்போது amman சாமி ஆடும் நபர் perumal சுவாமி, paththirakaali amman, muththaaramman, ujjinimahaali amman என்று அனைத்து தெய்வங்களுக்கு முன்னாலும் சென்று திருநீறு கப்பறையிலிருந்து திருநீரை எடுத்து தனது நெற்றியில் பூசி அவர்களை தன்னோடு இணைத்துக் கொண்டார். அதன் பிறகு அவர் வேதாளையை தேடிச் சென்றார். vedhalai, sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி என அனைத்து பீடங்களுக்கும் சென்று திருநீறு வீசிவிட்டு வந்து அதன் பிறகே திருநீறு கப்பறையை தன் தலையில் வைத்து ஆடுவார். தற்போது அம்மனுக்காக வழங்கப்பட்ட இளநீரை sudalai மாட சுவாமிக்கு கொடுத்தார். அதே போல் amman சாமி ஆடும் நபரும் அவருக்கு கொடுக்கப்படும் பொருட்களில் இருந்து அதை sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி என அனைவருக்கும் கொடுத்துவிட்டு தான் அவர் குடிப்பார். தற்போது நீங்கள் பார்ப்பது தெரியும். அடுத்ததாக அவருக்கு கொடுக்கப்பட்ட இளநீரை kaalan சுவாமிக்கு கொடுத்தார்.
கடைசியாக அவருக்கு கொடுக்கப்பட்ட இளநீரை அவரே குடித்து மகிழ்ந்தார். பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் பக்தர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். amman தலையில் திருநீறு கப்பரையுடன் ஆடும் அந்த ஆட்டம் நிச்சயமாக உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். perumal சுவாமி தனது பீடத்தில் இருந்த திராட்சை கொத்துகளை எடுத்து கொண்டு வந்து அதையும் sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி மற்றும் அம்மனுக்கும் வழங்கினார். இங்கே perumal சுவாமி தான் பெரியவர். அவரே அதனை amman சுவாமிக்கும் ஊட்டிவிட்டார். perumal சுவாமியின் தங்கையாகத்தான் இங்கே அம்மா இருக்கிறார். amman சுவாமி ஆடும் நபர் muththaaramman பீடத்திற்கு முன்னால் வந்து நின்றவுடன் மீண்டும் ஆராசனை வந்தது. அங்கே perumal சுவாமியும் வந்து சேர்ந்தார். மேளங்களை வேகமாக இசைக்கச் சொன்னார். குரவை சத்தம் போடச் சொன்னார். அதனைத் தொடர்ந்து amman சுவாமி ஆடும் நபர் திருநீறு கப்பரையை தன் தலையில் எடுத்து வைத்து ஆட ஆரம்பிப்பார். அன்பு பக்த கோடிகளை, தொடர்ந்து வீடியோவை பார்த்து மகிழுங்கள். பாகம் போரில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.